ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இருபது போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பல் பூண்டு, பாதி தக்காளி, இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து அதையும் போட்டு வதக்கிட்டு ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா அரைச்சிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்து பாத்திரத்தில் அப்படி நல்லா கொதிக்க விடுங்க. மண் சட்டியில் தான் வச்சுருக்கிறேன். மூணு கத்திரிக்காய், ஆறு கருவாடு, சால கருவாடு தான் எடுத்திருக்கேன். ஒரு மூணு பல் பூண்டையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா, கருவாட்டிலையும் உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மூடி போட்டு அப்படியே வேக விட்டுங்க. நல்லா மசாலாவோட பச்சை வாடை போயிடுச்சு. காயும் நல்லா வெந்துச்சு. பக்கத்து அடுப்பில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்தம் பருப்பு, ஜீரகம், வெந்தயம், பத்து போல் சின்ன வெங்காயம், இதெல்லாம் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூளும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் குழம்புல எடுத்து கொட்டிட்டு கொஞ்சமாக வெல்லம், கொஞ்சம் உப்பு பத்தல கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இது இட்லி, தோசை, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, களிக்கெல்லாம் சூப்பராக.